யாரை பத்தி எனக்கு கவலை இல்லை, எனக்கு என் வேலை ஆகணும். இப்படிதான் ஓப்பனிங் சீனு. ஒரு குடிசை எரியும், அங்க வந்து ஸ்மோக் பண்ற ஒரு பீடியை பத்த வைப்பாரு. அப்பதான் அந்த டைட்டில் அழகா வரும். அப்பயே சொல்லிடுவாங்க, அவ்வளவு கொடூரமானவன் புதிய பாதை ஆர் பார்த்திபன், பிரியமுடன் பார்த்திபன் அப்படிதான் டைட்டில் அப்ப போடுவாரு. மறக்கவே முடியாது. தமிழ் சினிமாவை புரட்டி போட்ட படத்துல ஒரு நிறைய சொல்லுவாங்க இல்லையா, அப்படி அந்த படத்துக்குன்னு ஒரு தனி இடம் என்னைக்குமே அந்த படம் தான். இதுல இன்னொரு சந்தோஷமான விஷயம், புதிய பாதை அந்த டைட்டில் அந்த டைட்டில் அந்த படத்துக்கு மட்டும்தான், வேற எதுக்கும் இல்லை. அது ஒரு ரொம்ப சந்தோஷம். அந்த ஒரு மதிப்பு, ஒரு மரியாதை, அந்த ஸ்தானம், அது என்னைக்குமே அந்த படம் தான் அவருக்கு தான். இப்ப ராதாகிருஷ்ணன் பார்த்திபன் அவர் படம் தான். முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. முப்பத்தஞ்சுன்றது ஒரு பாஸ் மார்க் சொல்லுவோம். ஆனா இந்த படம் வந்து நூத்துக்கு நூறு மார்க், நூத்துக்கு இருநூறுக்கு ஒரு கவுண்ட், எவ்வளவு வேணா மார்க் கொடுக்கலாம். அப்படி சாட்டிஸ்ஃபைட் பண்ண படம், ரசிகர்களுக்கு திருப்தி அளித்த படம். முக்கியமா படத்துல ஒரு டைலாக் ஃபேமஸ். நான் நைன்டீன் அதான் ரிலீஸ் ஆனப்போ முதல்ல கொஞ்சம் லேட்டா தான் படம் பார்த்தேன், தியேட்டர்ல தான் பார்த்தேன். ஆஹ் பார்த்த உடனே அந்த டைலாக் இப்படி வந்துடுச்சா, எப்படி இதை சொன்னாங்க, எப்படி அலோவ் பண்ணாங்க அப்படிலாம் கேள்வி வந்துச்சு. அப்புறம் அதுல அவேர்னஸை பொறுத்து தான் அது அந்த அளவுக்கு நடந்தது. நிரோத்த உபயோகம், நிரோத்த உபயோகம், நிரோத்த உபயோகம் இப்படி வந்துட்டு இதெல்லாம் எதுக்குடா வச்சாங்க, இந்த மாதிரி பலூன் வாங்கி பறக்க பறக்க விடுறதுக்கா? ஏன்னா அப்ப நிறைய பேர் கிராமத்துல பாத்துருக்கலாம், டவுன்ல பாத்துருக்கலாம், பலூன்லாம் பறந்துருக்கும். ஆக்சுவலா அது தப்பான ஒரு விஷயம். அவேர்னஸுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக பண்ண அந்த ஒரு விஷயத்த நம்ம ஆளுங்க விளையாட்டுத்தனம் பண்ணி பலூனா ஊதி விட்டானுங்க. அது ரொம்ப சூப்பரா சாட்டை அடிச்சிருப்பாரு. அப்ப அவர் மனசுல அந்த விஷயம் எந்த அளவுக்கு பதிஞ்சிருக்கும், இப்படி தப்பு பண்றாங்களே, எதுக்காக இது விஷயம் வந்தது, அதான் ஒரு விஷயம் எதுக்கு வந்து அதை பயன்படுத்தாம தப்பா பயன்படுத்துறது, அதை பத்தி கேர் பண்ணாம அக்கறை இல்லாம இருக்கிறது. நடந்த விஷயம் உண்மைதானே, அது சொல்ற தப்பு இல்லைல்ல. ஆல்ஸ் மிட்டாய் டக்குன்னு ஞாபகம் வருது. சில பேர் சிகரெட் பிடிச்சிட்டு அந்த ஸ்மெல் மாதிரி ஆல்ஸ் போடுவாங்க. ஆல்ஸ் கண்டுபிடிச்சது எதுக்காக? ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடந்த விஷயம் மிட்டாய், ஒரு சிகரெட் பிடிச்சி ஒரு மிட்டாய் போட்டா அந்த இது வரையும் அப்படின்ற மாதிரி. அது மாதிரி ஒரு நிஜத்துல ஒரு விஷயம் கருத்தடை ஒரு அது அதை வந்து தப்பா பயன்படுத்துறாங்க, விளையாட்டு பொருளா பயன்படுத்துறாங்க. அவ்வளவு கற்பனை கதையில அந்த நிஜத்தை சாட்டை அடிச்சிருப்பாரு. என்ன மாதிரி அனாதை குழந்தை உருவாக உருகா உருவாகாம இருக்கிறதுக்கு தான் அப்படின்ற ஒரு கண்டென்ட். ஏன்னா படத்துல அந்த மாதிரி தப்பு நடந்து ஒரு பிறந்த குழந்தை சமூகத்து மேல அக்கறை இல்லாம பணத்துக்காக என்ன ஒன்னா செய்வான்ற கேரக்டர் சினிமால கரெக்டா யூஸ் பண்ணி வச்சு ஜெயிச்சாரு விவேக் சித்ரா, விவேக் சுந்தரம் அவர்கள். அருமையான ஒரு படத்தை வழங்கின கம்பெனி. அதுவே இன்டர்வியூல சூப்பரா சொல்லியிருக்காரு. எத்தனை வாட்டி வந்து நான் போய் அந்த கதையை சொல்லி சொல்லி முயற்சி பண்ணி அதுக்கப்புறம் அவர் ஆட்டோல வந்து சார்ஜை கூட அவங்க திருப்பி கொடுத்துருக்காங்க. ஒரு வவுச்சர் போட்டு இத்தனை நாள் நீங்க வந்து போனீங்க, ஆட்டோ பில் இருந்தாங்க அப்படின்னு உடனே இதெல்லாம் வந்து கிரேட், பெருமை போடுற ஒரு விஷயத்துல ஒண்ணு நிஜத்துல. அப்புறம் படத்துக்கு வருவோம். ஒரு கேரக்டர் இந்த மாதிரி ஒரு பேர்லாம் கிடையாதுங்க கதை. ஏன்னா கதை நான் பேர் நான் சொல்லலை, ஏன்னா பேர் கிடையாது. ஒரு ஆள், ஒரு நபர் அப்படி. ஓப்பனிங் சீன் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு ஒரு குப்பை மாதிரி ஏரியா காட்டுவாங்க. இன் அண்ட் அவுட் ஒரு போர்டு இருக்கும், போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற பலகை அது. இந்த போர்டு என்ன எங்க இருக்கு, இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போகும்போது திருடி வந்துட்டாப்பா அப்பயே அவர் கேரக்டர் சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு பையன், அந்த பையன் சூப்பரா நடிச்சிருப்பாப்ல. இப்போ ஒரு வேற லெவல்ல போய் நல்லா தன்னுடைய பங்கு சிறப்பா இருக்கிற விஷயம் எல்லாம் பண்ணிட்டு சினிமா ஜொலிக்கிற மாதிரி அவர் அந்த அந்த பையன் வந்து ஒரு எப்பவுமே தமிழ் சினிமால ஒரு விஷயம் அந்த காலத்துல இருந்து இருக்கு, ஒரு கதாநாயகன் கூட ஒரு கேரக்டர் வச்சுப்பாங்க சப்போர்ட்டுக்கு. இந்த அவர் மூலியமா சில விஷயம் நமக்கு ஈஸியா தெரிவிக்கிற மாதிரியோ, அந்த சீனை ஒரு பிளஸ் பண்ற மாதிரியோ, சென்டிமெண்ட் கொடுக்குற மாதிரியோ, ஒரு அக்கறையை கொடுக்குற மாதிரியோ அவனுக்கு ஒரு கனெக்ஷன். அவனும் யாருமே இல்லாத ஒரு ஆதரவு இல்லாத இருப்பான், இவன் கூட வாழ்ந்துட்டு இருப்பான். அவனுக்கு ஒரு விஷயம் நடக்கும், அவன் ஒரு சென்டிமெண்டா கலங்குவான். அந்த மாதிரி ஒரு கனெக்ஷன் இந்த படத்துல வரும். அவன் தான் பதில் சொல்லுவான். ஜெயிலுக்கு போகும்போது உள்ளே வெளியே என்ன அர்த்தம் கேட்கும்போது, உள்ளேன்னா ஜெயிலுக்குள்ள, வெளியேன்னா வெளியே, ஜெயிலுக்கு வெளியே. இப்ப எங்கடா அவரு வெளியே வெளியே வராருன்னு ஜெயில் கதவு திறக்கும் சென்டிமெண்டா. ஏன்னா நிறைய படத்துல ஜெயில்ஸ்க்கு கதவு ஓப்பன் ஆகிறது இப்போ சென்டிமெண்ட். அப்படிதான் கதவு திறக்கும். வருவாரு, காவல்துறை அதிகாரிகிட்டே கேட்பாரு, தீப்பெட்டி இருக்கா? தீப்பெட்டி இல்லாட்டி கொடுக்கலாம், எதுக்கு துப்பாக்கி? துப்பாக்கியில ரவை இருக்கா இல்லையா? இருக்கு, போய் உப்புமா கிண்டி சாப்பிடு. அப்பயே கிளாப்ஸ் தியேட்டர்ல ஒரு காமெடி கலந்த ஒரு கவுண்ட். அப்புறம் வந்துவாரு, ஒரு சாப்பாடு விற்கிற ஒரு வயசான அம்மா, அவங்க இல்லைன்னு சொல்லுவாங்க, உதைப்பாரு. எலக்ட்ரிக்ல சிகரெட் பத்த வைக்கிற ஒரு பீடி பத்த வைக்கிற ஒரு விஷயம், கரண்ட் இல்லைன்னா கரண்ட் இல்லாத எதிராக கடைன்னு சொல்லிட்டு உடைப்பாரு. அவர் கேரக்டர் ஒரு ஒன்றா காட்டுற மாதிரி அவ்வளவு சூப்பரா கனெக்ட் வரும். அதுக்கப்புறம் அந்த பஸ் சொன்னேன் இல்லையா, குடிசை ஏரியோ அதை பத்தி கவலைப்படாம பீடியை பத்த வைக்கிற சீனு, அப்படிதான் அப்படி ஆரம்பிக்கிற கதை போகும். அடுத்தடுத்து நடக்கிற காட்சியெல்லாம் ரொம்ப ட்விஸ்ட், ரொம்ப ஒரு ஃபீல் பண்ணும். ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு கல்யாணம் நடக்கிற மாதிரி ஏற்பா- ஏற்பாடாயிருக்கும். அஹ் மனோரமா ஆச்சி இதுக்கு சிறப்பா நடிச்சிருப்பாங்க. அவங்க சீன் வந்து அதுக்கப்புறம் தான் வரும். அவார்டு வாங்கியிருக்காங்க, தேசிய விருது, திரை துணை நடிகை கதாபாத்திரத்துக்கு. அவங்களுக்கு அவார்டு எல்லாம் பத்தாது, கிரேட், அவங்க கின்னஸ் ரெக்கார்டு. இதுல ஒரு மரியாதை, ரொம்ப சந்தோஷம். அது பிளஸ் மாநில விருது ப- வாங்கியிருக்க படம் அது. நல்ல நிறைய ரெக்கார்ட் பண்ண படம் புதிய பாதை. அவங்க கல்யாண வீட்டுல ஒரு சம்பவம் நடக்கும். அந்த சம்பவம் முடிஞ்சது அவ்வளவு அதிர்ச்சியா இருக்கும். பணம் கொடுத்தா நீ என்ன வேணா செய்வியா? அப்ப நான் பணம் கொடுத்தா என்ன ரேப் பண்ணிக்க மாட்டியா? தப்பு பண்ணிட்டியா நீ? இதெல்லாம் உனக்கு சகஜம் தானே, அதெல்லாம் தொடச்சி போட்டு அடுத்த விஷயம் பாருன்னு. ஆனா போக மாட்டாங்க. யார் தன்னை கெடுத்தானோ அவனை கல்யாணம் பண்ணிக்க அந்த ஏரியாவுக்கு வந்து நடக்கிற சீன்லாம் அவ்வளவு அமக்கலமா இருக்கும். அழிச்சாட்டியமா சொல்லுவோம், இப்ப சொல்றோம், அப்ப வேற மாதிரி பேசணும். அதெல்லாம் அவ்வளவு அமக்கலமா இருக்கும். அங்க வந்து அவங்க ரெண்டு பேரும் கவுண்ட் அவ்வளவு நல்லா இருக்கும். அதுக்கு முன்ன ஒரு காமெடி சீன் வந்து, அஹ், தெருவோர ஒரு டீ கடை, அங்க உட்காந்து பேப்பர் படிக்கிறது. இப்படியே இருந்தா எப்படி உருப்படுறது, மாறி மாறி இந்த டைலாக் வரும், சூப்பரா இருக்கும். அப்ப விண்டாடை மூர்த்தி கிட்ட ஒரு போஸ்ட்மேன் வருவார், கோவை சுரேஷ், சூப்பரா நடிச்சிருப்பாரு. வந்து சொன்ன உடனே ஏதோ ஒரு பணம் கேட்பாரு. உனக்கு பணம் தானே வேணும், அதை படுத்திருக்கான் பாரு, அவன்கிட்ட போய் நான் தான் உங்க அப்பான்னு சொல்லு, நல்லா கொடுப்பான். அப்ப இன்னொரு கேட்டிருக்கு, ஏன்னா அவனே இப்படி மா- மாட்ட போட்டீங்க அப்படின்னே, அவங்க அப்பா யாரு கொலை பண்ணலான்னு காத்திருக்கான் அவன், அவன்கிட்ட போய் இவன் நான் தான் உங்க அப்பான்னு சொல்லுவான். என்ன நடக்கும், ஒரு கொத்து பரோட்டா போடு அப்படின்னு ஹோட்டல்ல டீ கடையில சொல்ற மாதிரி அவர் அங்க போவாரு. அவர் ஜாலியா கால் மேல காலை போட்டு உட்காந்துட்டு படுத்துக்கிட்டு வாடா அந்த பையன் கிட்ட, ஏன்டா அவங்ககிட்ட ஏதாவது காசு இருக்காடா? அண்ணே என்னண்ணே என்கிட்ட காசு இல்லைண்ணே இப்படி சொல்லும் போதே ஏதோ ஒரு சென்டிமெண்டா ஒரு டைலாக் சொல்லிட்டு பணம் போற போற சி- ஒரு சமிஞ்சை வருதுன்னா இவர் வருவாரு, மகனே அப்படின்னு எழுப்புவாரு. என்னடா சொன்ன மகனே, இன்னொரு வாட்டி சொல்லு, நான் பெத்த மகனே, உன்னை தாண்டா தேட்டுன்னு ஒரு அடி அடிச்சு செம்மையா இருக்கும் சீனு. முதல்ல சிரிப்பு வரும், அப்புறம் அழுக வரும். அந்த கதை நாயகன் அங்கிருந்து பாப்பாங்க, அவர் ஏன் அந்த தப்பு பண்றாரு, உன்னாலதான்டா நான் பிறந்தேன், நீ தாண்டா காரணம் அனாதானதுக்கு, என்ன ஏன்டா பெத்த, அவர் உன்னெல்லாம் உயிரோட விடக்கூடாது சொல்லும் போது தான் அவரு கோவை சுரேஷ் கேரக்டர் வந்து சொல்லுவாரு, என்ன மன்னிச்சிருங்கண்ணே, என்ன இந்த மாதிரி சொல்ல சொன்னாங்க, யாரா அப்படி சொன்னதுன்னு எழுந்து கோவமா பார்க்கும்போது அந்த அங்க சீட்லாம் காலியா இருக்கும். ஏன்னா ஒரு சீனை சொல்றதுக்கு இந்த விஷயத்தை அழகா பயன்படுத்திட்டு ஸ்கிரீன் பிளேலாம் அவர்லாம் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு கிரேட், தமிழ் சினிமா ரசிகர்களே தெரியும். அவருடைய ஸ்டைல் வேற, அவருடைய அந்த ரூட் வேற. அதெல்லாம் நான் பாராட்டா சொல்றேன், ரசிகனா சொல்றேன். அப்படி பண்ணி அந்த சீனை உட்காந்துரும். அப்பதான் அவங்க ஃபீல் பண்ணி, ஓ இவனுக்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு ஒரு கதை வந்து அவங்களுக்குள்ள இன்னும் ஒரு பாண்டிங் வந்து சண்டை நடந்துட்டே இருக்கும். முதல்ல மனோரமா ஆச்சு அவங்க வீட்டுல தங்குற மாதிரி வரும். அப்ப நடக்கிற விஷயம்லாம் ஒரு லெட்டர் போடுவாங்க. எனக்கு யாரா லெட்டர் போடுறது? வழக்கமா போஸ்ட்மேன் வந்து லெட்டர் கொடுத்துட்டு போவாங்க. ஒரு கலாச்சார கலாய்க்கிற சீனு. எல்லாரும் லெட்டர் கொடு, எனக்கு ஏன்டா லெட்டர் கொடுக்கல கேட்ட உடனே, உனக்கு யாரும் எழுதலப்பா, எழுதலதான்ப்பா கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு போவாரு. இவங்க உடனே லெட்டர் போடுவாங்க. அன்னைக்கு நான் தமாஷுக்கு சொன்னேன், எனக்கு நீ லெட்டர் போடுறியா, உனக்கு என்ன வேற வேற என்ன என்ன பார்த்தா கிண்டலா இருக்குன்னு சொன்ன, இல்ல நிஜமா உனக்கு லெட்டர் போட்டிருக்காங்கன்னு சொன்ன உடனே லெட்டர் பார்த்தா இவங்க எழுதிருக்கிற லெட்டர்லாம் அவரோட லைன்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கும். எழுதின உடனே இப்படிக்கு இப்படிக்கு எதிர்விட்டு ஜன்னல், எதிர்விட்டு ஜன்னல் வீடே இருக்காது அப்படின்னு மிரட்டிட்டு போவாரு. அதெல்லாம் சூப்பரா இருக்கும் சீனு. அந்த படிக்கிற சீன்லாம் வந்து கோலம் போடுறது, அந்த அந்த கவுண்ட் மாத்தி மாத்தி கொடுக்குற சீன்லாம் அவ்வளவு அழகா இருக்கும். அப்புறம் இவங்க ஒரு பிளே பண்ணுவாங்க, என்னது இப்படி நடந்திருக்கா, உடனே நான் இந்த வீட்டுல அலோ பண்ணே தப்பு, முதல்ல நான் வீட்டுக்கே போனோம்னா அந்த வீட்டுல ஒண்ணுமே இருக்காது, ஓப்பனா ஒரு வீடு. அங்க வந்து ஒரு ஆம்பளைங்க எப்படியே தங்கலாம், பொம்பளை வந்து எப்படி தங்க முடியும், அவங்க ஒரு பொறுப்பு வரும்னு சொல்லிட்டு அந்த வீட்டை ரெடி பண்றது. அப்போ ஒரு சென்டிமெண்ட் நடக்கிற சீனு. வில்லனா இருக்கிறவன் நல்லவனா மாறுறான் என்ன ஆகும் அப்படி நடக்கிற கதை. நாசர் சூப்பரா நடிச்சிருப்பாரு, சிறப்பு தோற்றம் தான். ஒரு சின்ன ஒண்ணு சீன் தான். அவர் பேர் தொகுதி தான், பேர்லாம் கிடையாது, தொகுதி தான் படம் ஃபுல்லா கூப்பிடுவாங்க. வி கே ராமசாமி மிகச்சிறந்த நடிகர். இந்த படத்துல அவருடைய ஸ்பெஷல் பர்ஃபார்மன்ஸ் அவ்வளவு சூப்பரா இருக்கும். வில்லி சத்யபிரியா அவங்க தம் பங்குக்கு ஒரு கலை கலக்கிட்டு ஒரு அப்பயே ஒரு மது அருந்துற மாதிரி ஒரு சீன்லாம் வரும். ஒரு பிரச்சனையில, அதாவது அவங்க ஒரு ஹாஸ்டல் நடத்துற மாதிரி அங்க ஒரு பொண்ணுங்களுக்கு அடைக்கலம் கொடுத்துட்டு அங்க ஒரு தப்பான ஒரு விஷயம் நடந்து அந்த இவங்க காட்டி கொடுத்துருவாங்க. அதுக்கு தான் இந்த கனெக்ட்னு இந்த வில்லனை வச்சு ஒரு ரவுடியை வச்சு பழி வாங்கணும்னு ஒரு சீன் வரும். அதெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டம் தான் அப்போ. ஏன்னா ஏன் இப்படி பண்றாங்க, ஒரு என்ன வேணா பண்ணுவாங்களா? ஆனா சினிமா கற்பனை கதை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படி சாலா நம்ம ரசிகர்கள் எடுத்துக்கிட்டு படத்தை சக்சஸ் பண்ணாங்க. இவர் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, எல்லாருமே கலாய்ப்போம் சொல்றோம் இல்லையா, அப்போ வந்து ஒரு ஹோட்டல் ஸ்டார் ஹோட்டல் போன ஒருத்தர் அப்படி வணக்கம் போட்டு காசு வாங்குறது. ஒரு ஜம்முன்னு பணம் கையில இருக்கும்போது போய் அவன் வணக்கம் சொன்னோடனே பார்த்துட்டு தப்தியா பணம் கொடுத்துட்டாரு. ஒரு பணம் கையில இல்லைன்னா அவங்ககிட்ட போயிட்டு அவர் போடுற வணக்கம் இப்படி போட்டு அவன் என்ன நல்லா இல்லைன்னு சொன்னா மறுபடியும் இன்னொரு வாட்டி வணக்கம் போட்டு காட்டுமா, இப்ப கரெக்டா இருக்கா பாரு. அதெல்லாம் தியேட்டர்ல அவ்வளவு கிளாப்ஸ் அந்த சீனுக்கெல்லாம். பணத்தை வாங்கிட்டு ஜாலியா இருக்கிற மாதிரி. அந்த ஜாலியோட ஜிம்கானா ஜல்சா சீன்ல குயிலி மேடம் அவங்களுக்கு ஒரு கேரக்டர், ஒரு பாட்டு வரும், சூப்பரா இருக்கும், செம்ம ஹிட்டு. சந்திரபோஸ் அவர்கள் அற்புதமா மியூசிக் பண்ணிருப்பாரு படத்துல. ஆறு ஆறும் கரெக்டா இருக்கும், அவ்வளவு உயிரா இருக்கும், லவ்லியா இருக்கும், கரெக்டா மேட்ச் இருக்கும். Songs super hit songs. இப்போ அந்த சீன் என்னன்னா, ஜாலியா இருந்துட்டு வர வேண்டியது தானே, அவங்க கிட்ட இருந்து காசு அடிச்சுட்டு வர்றாரு. அந்த அளவுக்கு கொடூரமான கேவலமான ஒரு கதாபாத்திரம்னு காமிக்கிறதுக்காக அதையும், ஏன்னா அந்த கதை ஜெயிக்கணும், அந்த கதை நாயகன் இப்படிதான் பண்ணுவான், இதுக்கெல்லாம் இலக்கணம் கிடையாது, அவன் என்ன வேணா பண்ணுவான். அதுக்கு இந்த மாதிரி இந்த படத்துக்கு அவர் இன்டர்வியூ கொடுக்கும்போது அப்புறம் சொல்லியிருக்காரு, நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்த்தேன் யாருக்கும் செட் ஆகல, உலகநாயகிட்ட நான் கேட்டு பார்த்தேன் அப்படின்னு அவர் இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. யாருமே நடிக்காத ஒரு கேரக்டர் தானா நடிச்சு அவரே ஏத்து நடிச்சது, அது அது இயல்பு. அதுதான் அவர் நடிச்சாதான் ஹிட் ஆகும்னு கண்டிப்பா எழுதி வச்சிருக்க சொல்ல விஷயம் சொல்லுவாங்களே, இவங்க அந்த டைம் கரெக்டா ஒர்க் அவுட் ஆகும், இப்படிதான் நடக்கணும் ஒரு பிக்சிங் அப்படின்னு நடந்திருக்கலாம். நமக்கு ஒரு நல்ல டைரக்டர் கிடைச்சா, நல்ல நடிகர் நடிச்சாரு, சிந்தனை அவர் டிஃப்ரெண்ட். இப்ப டீன்ஸ் அவர் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த படத்துக்கு என்ன அமகலம் பண்ணிட்டு இருக்காரு, அந்த டீசரும் சரி, அது ப்ரமோஷனும் சரி, போற மால்ல அந்த பிவிஆர்னால அந்த பசங்கெல்லாம் வந்து அவ்வளவு தங்க அர்ப்பணிப்பு கொடுத்துட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த படம் சக்சஸ்க்காக. இப்போ டீசர் பார்த்துட்டு வேற லெவல் பேசிட்டு இருக்கோம், ட்ரைலர் பார்த்துட்டு பேசி பாராட்டிருக்கோம். அப்படி ஒரு நல்ல நடிகர் நமக்கு ஒரு திறமைசாலி அது கிடைத்தது அந்த படத்தால தான். அதுக்கு முன்னே ஒர்க் பண்ண விஷயம் எல்லாமே தெரியும். இந்த படத்துக்கு புதிய பாதைக்காக நான் சொல்ல வரேன். இந்த படம் இப்படி வரலாறு படைச்சு மிக ஹிட் ஆயிட்டு போன விஷயம் தியேட்டர் எல்லாம் கொண்டாடி ரீமேக் கன்னடத்துல ரவிச்சந்திரன் சார் நடிச்சு அங்கேயும் சூப்பர் ஹிட், அவ்வளவு பிரமாதமா ஹிட்டான படம். இந்த கதை நடுவுல இவர் மாறிட்டு அந்த கதை நாயகி அந்த வீட்டுக்கு வந்த உடனே அவங்க திருத்திட்டு திருந்திடுவாரு. டெய்லி சம்பாதிக்கணும்னா பட்டறைக்கு போயிட்டு அந்த வேலை செய்யற விஷயம் அதெல்லாம் சென்டிமெண்டா டச்சிங்கா இருக்கும். அப்புறம் வீடு கட்டுற விஷயம் அடுத்தடுத்து ஸ்டெப் போயிட்டா இருக்கும். கண்டிப்பா ஒரு வில்லத்தனம் பண்ணி தான் பழி வாங்கி தான் ஆகணும். கதை நாயகி அவங்க அம்மா அவனுக்கு மரணம். அப்புறம் இவர் வந்து பழி வாங்க நினைப்பாரு, ஆனா தன் குழந்தை நினைச்சு யோசிப்பாரு. பின்னால ஒரு லாரி அடிக்கும், அந்த லாரியில பார்த்தா ஒரு சூப்பரா கடவுள் பேர் இருக்கும். இதுதான் அங்க டச். இதை விட வேற என்ன கொடுக்க முடியும் படத்துக்கு? அப்படி அருமையா தொடக்கம் முதல் அப்படி வித்தியாசமா ஆரம்பிச்சு எல்லாரையும் கோவப்பட்டு காரி துப்பி கதாநாயகனை இவ ஒரு மேனா அப்படிலாம் ஒரு மனுஷனா இப்படி ஒரு பிறவியா அப்படிலாம் திட்டிட்டு அவனுக்குள்ள ஒரு மாற்றம் ஒரு பெண்ணால வந்தது, ஒரு தப்பால நடந்தது, ஒரு தப்பு சரி பண்ண வந்தது அப்படிலாம் மாறி துணை கதாபாத்திரங்கள் நிகழ்வுகள் எல்லாமே கரெக்டா அமைஞ்சு ஸ்கிரீன் பிளே வந்து கிளைமேக்ஸ்ல இப்படி ஒரு லெசன் கொடுத்த படம் புதிய பாதை.